நான் ரெடி தான் வரவா அண்ணே, நானும் ரெடி தான் வரவா. தெற்கோட்டு சிங்க.
டான்ஸ் ஆட்டு ஆடுங்க.
நான் ரெடி தான் வரவா அண்ணே, நான் ரெடி தான் தெற்கோட்டு சிங்க சிந்தாதப்பா, நான் தேருக்கு நாராதப்பா. நான் ரெடி தான் வரவா அண்ணே, நானும் ரெடி தான் வரவா. தெற்கோட்டு சிங்கத்தை சிந்தாதப்பா,
சவுண்டா பாடுங்க. சவுண்டா.
தெற்கோட்டு சிங்கத்தை சீண்டாதப்பா, 807 நாராதப்பா. நான் ரெடி தான் வரவா அண்ணே, நானும் ரெடி தான் வரவா.
ஆ,
தெற்கோட்டு சிங்கத்தை சீண்டாதப்பா.
நீங்க ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுங்க.
நான் ரெடி தான்.
டான்ஸ் ஆடுங்க. இங்க சென்டர் வந்து இருங்க.
நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. தெற்குத்த சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனத்து ஏறிட்டு மாறாதப்பா. நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. தெற்குத்து சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனத்து ஏறிட்டு மாறாதப்பா. அவ்வளோதான்.
வேற பாட்டு பாடுங்களேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க. இங்க வாங்க. சவுண்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க. வேற பாட்டு. ஆனா நல்லா சவுண்டா வேற பாட்டு பாடுங்க. சரி, நீங்க ரெண்டு பேர் நீங்க தனித்தனியா பாடுறீங்களா? ஆ, நீங்க பாடுங்க.
டி நான் தளபதி பேரு கேட்ட விசிலடி.
அங்க பாரு கேமரா.
டி நான் தளபதி உன்னை தெரிஞ்ச நதிவடி.
டான்ஸ் ஆட தெரியுமா அதுக்கு? ஆ, ஆடுங்களேன். ஆடுங்க, பரவாயில்ல.
டி நான் தளபதி பேரை கேட்ட அடி. டி நான் தளபதி நெஞ்ச நசிவடி. டி தளபதி பேரை கேட்ட விசிலடி. டி நான் தளபதி உன்னை தெரிஞ்ச நதி அடி.
நீங்க அவ்வளோதானா? இன்னும் இருக்குதா?
நான் இருக்குது.
ஆ, பாடுங்க.
Done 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 done
சவுண்டா.
done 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 done.
அவ்வளோதானா? நீங்க கிட்ட வாங்க.
வாமதுர அன்னக்கொடி வாமதுனி அன்னரடி மருத்த வச்சும் அன்னக்கொடி வாமதுனி அன்னக்கொடி. ஓ பட்டாசே பனையாசே.
சவுண்டா டான்ஸ் தெரிஞ்சா கூட ஆடுங்க.
Dance. Done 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 டட டட done done ட டன் ட டன் ட டட டன் ட டன் ட டன் டட டட டன் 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 done டட டட டன்.
தம்பி,
அவ்வளோதான் தெரியும்.
அவ்வளோதான் தெரியுமா? ரெண்டு பேருக்கும் அவங்க புக்ல இருந்து என்னாச்சும் பாட்டு தெரியுமா? புக்ல இருந்து.
ம். சரி, நான் சொல்கிறது சொல்கிறீங்களா? ஏபிஏ டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க.
ஏபிடிசி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணு. ஏபி டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.